Hello friends, welcome to Job Confirm Alert. நம்ம இன்றைக்கி வீடியோவில் வந்து தமிழ் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தலிருந்து பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ண பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1 அகடு பள்ளம். 2 அலை திரை. 3 அம் அழகு. 4 அணி அழகு முகம். 5 பாருங்கள் அடைவு தேர்வு. 6 அதர் வழி. 7 பாருங்கள் அடல் வெற்றி வலிமை. 8 அவல் ஒரு சிற்றுணவு சிறு பள்ளம். 9 அகில் வேல். 10 பாருங்கள் அமுதம் குளிர்ச்சி அமிர்தம். 11 அரவம் பாம்பு ஓசை. 12 அக்கறை ஈடுபாடு. 13 அரையன் அரசன். 14 அல்லல் அப்படின்னா துன்பம். 15 அஞ்சுகம் கிளி. 16 ஆழினா சக்கரம் கடல் மோதிரம் பல பொருள். சரியா? 17 பாருங்க ஆகம் உடல். 18 ஆக்கை உடல். 19 ஆவணம் அப்படின்னா சீட்டு. 20 ஆகடியம் அப்படின்னா ஏளனம். 21 ஆர்வலர் அப்படின்னா அன்புள்ளவர். 22 ஆயர் இடையர். 23 இந்துனா சந்திரன். 24 இவுளி குதிரை. 25 இயல்பு தன்மை. 26 இன்மை வறுமை. 27 இஞ்சி மதில். 28 இறைஞ்சு வணங்கு. 29 இந்தனம் விறகு. 30 இடங்கர் முதலை. 31 இரத்தல் யாசித்தல். 32 ஈனும் தரும்.